ஐப்பசி மாத பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால பல்வேறு விதமான நன்மைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும், பல்வேறு விதமான பாக்கியங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஒருவருக்கு திறமை இருந்தாலோ கல்வி இருந்தாலோ முயற்சி இருந்தாலோ முன்னேற்றம் கிடைக்கும், காசு பணம் சம்பாதிக்க முடியும். ஆனால் பாக்கியம் அப்படிங்கிறது கடவுளுடைய அனுகிரகமாக இருக்கணும், அல்லது நவ கிரகங்கள் நல்லபடியாக அமையணும். அந்த வகையில் உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால பல்வேறு விதமான பாக்கியங்கள், அதாவது
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு புது புது ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam Dr. K. ராம் சார் அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். ஐப்பசி மாத பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது ஆடம்பர மாதமாக அமையப்போகுது. அதுக்கு பல்வேறு விதமான காரணங்களை சொல்லிக்கிட்டு இருந்தாலும் சுருக்கமாக சொல்லும் பொழுது உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல நீச்சம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த பக்கம் பார்த்தாலும் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய, குறிப்பாக சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி இருந்துகிட்டு இருப்பாங்க. அண்ணனை விட தம்பி பெரிய லெவலில் சம்பாதிக்கிறது, அல்லது தம்பியை விட அண்ணன் பெரிய அளவுக்கு சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி இருக்கும் பொழுது அதில் தேவையில்லாத போட்டி. என்னதான் தொப்புள் கொடி உறவாக இருந்தால் கூட, அப்பளுக்கு இல்லாத அண்ணன் தம்பி பாசம் இருந்தால் கூட, வசதி வாய்ப்பு வரும் பொழுது வாழ்க்கை தடம் மாறுது அப்படிங்கிறது இயல்பான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. அண்ணனும் தம்பியும் கம்முன்னு இருந்தால் கூட அவங்களுக்கு திருமணம் ஆகும் பொழுது திருமணத்தில் வரக்கூடிய பெண்கள் மூலமாக ஏதாவது ஒரு வகையில் போட்டி, ஏதாவது ஒரு வகையில் ஆதங்கம், ஏதாவது ஒரு வகையில் இயலாமை அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி நிறைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குழந்தை படிக்குது அப்படிங்கிறத விட தம்பி குழந்தை நல்லா படிக்குது அப்படிங்கிற ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்குது அப்படிங்கிறது யாரும் மறுக்க முடியாது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி தன்னுடைய பிள்ளைக்கு, தன்னுடைய மகனுக்கு, தன்னுடைய மகளுக்கு கல்யாணமாகலை அப்படிங்கிற கவலையை விட தன்னுடைய தம்பி மகளுக்கு கல்யாணம் ஆயிருச்சு அப்படிங்கிற ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அந்த மாதிரி ஆதங்கம் எல்லாம் இல்லாமல் உங்களுக்கு என்ன நடக்க வேண்டியுமோ நடக்க வேண்டிய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கக்கூடிய மாதமாக, நல்லபடியாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையும். உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால பல்வேறு விதமான நன்மைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கும், பல்வேறு விதமான பாக்கியங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஒருவருக்கு திறமை இருந்தாலோ கல்வி இருந்தாலோ முயற்சி இருந்தாலோ முன்னேற்றம் கிடைக்கும், காசு பணம் சம்பாதிக்க முடியும். ஆனால் பாக்கியம் அப்படிங்கிறது கடவுளுடைய அனுகிரகமாக இருக்கணும், அல்லது நவ கிரகங்கள் நல்லபடியாக அமையணும். அந்த வகையில் உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறதுனால பல்வேறு விதமான பாக்கியங்கள், அதாவது என்னதான் முக்கிய முக்கிய கல்வி படித்தாலும் முன்னேற்றம் அடைவதற்கு ஒரு உத்தியோகம் வேணும். அந்த உத்தியோக பாக்கியம் கிடைக்கும். உத்தியோகம் கிடைச்சதுக்கப்புறம் காலா காலத்தில் கல்யாணமானுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா, அந்த கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுபகாரியம் இந்த ஐப்பசி மாதத்தில் உறுதியாகும். இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு ஒரு கை குழந்தை வேணுங்கிற எண்ணம் எல்லோருக்கும் வந்துகிட்டு இருக்கும். அந்த புத்திர பாக்கியம் அப்படிங்கிறத வந்து காலா காலத்தில் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தையும் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இருந்துட்டு இருக்கிறாரு. வெறுமனே குழந்தை பிறந்தது அல்லது ஆண் குழந்தை பிறந்தது அல்லது பெண் குழந்தை பிறந்தது அல்லது ஆரோக்கியமாக பிறந்தது அப்படிங்கிறதுக்கு மேலே அந்த குழந்தை அறிவுள்ள குழந்தையாக ஜனனமாகக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை ராசி அதிபதி புதன் பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார் அப்படிங்கிறது மிகப்பெரிய அமைப்பாக இருந்துட்டு இருக்குது. மூன்றாம் இடத்த அதிபதி சூரிய பகவானும் நீச்சம். அதே மாதிரி விரய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானும் நீச்சம் பெற்றிருக்கிறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய, யாரெல்லாம் உங்களை எதிரியாக நினைக்கிறாங்களோ, யாரெல்லாம் உங்களை ஆகாதுன்னு ஒதுங்கி போகிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து தன்னுடைய நிலையில் வந்து தாழ்ந்து போகக்கூடிய அளவுக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்களே உயர்ந்து வரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த ஐப்பசி மாதம் அமையுது. பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால இந்த அத்தை அம்மா சம்மந்தப்பட்டது அல்லது அம்மா வழி உறவுகள் சம்மந்தப்பட்டது, அத்தை மாமா சம்மந்தப்பட்டது, மாமன் மச்சான் சம்மந்தப்பட்ட உறவுகளில் ஏதாவது சங்கடம் வந்துன்னு வைங்களே, அந்த சங்கடம் எல்லாம் தானாக விலகி சரளமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையப்போகுது. இதே ஒன்பதாம் இடத்துல வந்து சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால தொழில் ரீதியான வகையில் தொழில் நடக்குது, வருமானம் வருது, வாடகை கொடுக்குறோம், சம்பளம் கொடுக்குறோம், ஓரளவு நம்ம சம்பாத்தியமாக குடும்பம் போயிட்டுருக்குது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் வரக்கூடிய அந்த வருமானம் நிரந்தர வருமானமாக மாற்றக்கூடிய அளவுக்கு திட்டமிடுதல் அல்லது திட்டமிட்ட அந்த காரியங்கள் வந்து நடந்தேறக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக ஐப்பசி மாதம் அமையப்போகுது. லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால நெஞ்சில் நினைச்ச நன்மையான காரியங்கள் எல்லாமே உண்மையாக நடந்தேறக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் மிதுன ராசிக்கு அமையும்.
Super sir. மிதுன ராசிக்காரர்கள் வந்து பொதுவாக வந்து அவங்க இரட்டை குணம் படைத்தவர்கள் வந்து சொல்லுவாங்க. நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து இவங்களோட எப்படி வந்து குடும்பம் நடத்துறதே வந்து ஒரு பெரிய குழப்பமா இருக்குது, எப்படி முடிவுகளை எப்படி எடுக்கிறது அப்படின்னு அவங்களுக்கே வந்து குழப்பமா இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சிருக்காங்க சார். அதுக்கு உங்களுடைய பதில்?
இரட்டை குணம் அப்படிங்கிறது உலகத்தில் உள்ள எல்லா மனுஷாலுக்கும் இரட்டை குணம் அப்படிங்கிறத விட 20 குணங்கள் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. சாதாரணமாக பார்க்கக்கூடிய சேனல்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா 60, 120 இருக்கும் பொழுது இதில் எந்த முடிவு அப்படின்னு எடுக்கிறதுக்கு வந்து நமக்கு அதற்கு மேலே குணங்கள் தேவைப்படுது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த காலத்தில் வந்து ஒருவர் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல வழியை சொல்வதற்கு நிறைய விஷயங்கள் இருந்துகிட்டு இருந்தது. குருகுலம் அல்லது கல்விச்சாலை அல்லது பெத்தவங்க அல்லது வந்து அக்கம் பக்கத்தில் வந்து ஆரோக்கியம் கொடுக்கக்கூடிய ஆறுதல் சொல்லக்கூடிய சொந்த பந்தங்களில் வந்து நீ இப்படித்தான் வாழணுங்கிற விஷயத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வாழ்கிறோம் அப்படிங்கிறத விட ஒரு மனுஷன் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காகவே நமக்கு வந்து ஒரு சில அறிவுகள் தட்டுப்படணும் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அதாவது நமக்கு வந்து எந்த வகையிலும் நல்லது நடக்கலை, நல்லது நடக்கக்கூடிய அளவுக்கு நல்ல மனசால் கிடைக்கல அப்படின்னு ஒரு சேனலை திறந்தீங்கன்னு வைங்களே, அதில் வந்து ஆபாசம் அப்படிங்கிறது தலைவிரித்தாடுது. சரி, நம்ம டிவியே பார்க்க வேண்டாம், சினிமாவுக்கு போக வேண்டாம் அப்படிங்கிறதுல வந்து நல்லவங்கிட்ட பழகலாம் அப்படின்னு பக்கத்து வீட்டில் பழகணும்னு வைங்களே, நம்ம எப்போ கெட்டு போகலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து நமக்கு வந்து அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. சரி, சொந்த பந்தங்களில் வந்து பழகலாம்னு எடுத்தீங்க அப்படின்னா சொந்த பந்தங்கள் தான் அதிகமாக போட்டி போடுறது. இன்றைக்கி நிறைய பேருக்கு சொந்த பந்தங்கள் இருந்துக்கிட்டு இருந்தால் கூட அந்த சொந்த பந்தங்கள் என்ன நினைக்குது, இந்த உலகத்தில் யார் முன்னேறினாலும் பரவாயில்ல, யார் நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு தெரிஞ்ச சொந்தக்கார நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத உண்மை. சாதாரணமாக 2 சக்கர வாகனத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் 4 சக்கர வாகனம் வாங்கினா தேவையில்லாத 4-5 சொந்தங்கள் உங்கள் மேலே பொறாமப்படுது, போட்டி போடுது அப்படிங்கிறது உண்மை. ஆக எந்த பக்கம் பார்த்தாலும் போட்டி பொறாமை கெட்டது இருக்கக்கூடிய இந்த காலத்தில் நல்லவன்னு வாழக்கூடிய தகுதி சில பேருக்கு மட்டும்தான் அமையுது. அதற்காக இந்த குணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல மிதுன ராசிக்கு மட்டும்தான் இரட்டை குணம் அப்படின்னு இல்லை. இப்போ இருக்கக்கூடிய கலிகாலத்தில் எல்லோருக்குமே வந்து குணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வப்பொழுது மாறுது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் மாறுபட்ட இந்த சமூகத்தில் வேறுபட்ட வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதியும் இந்த மிதுன ராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எதனால்? புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தான் மிதுன ராசிக்கு வந்து ராசி அதிபதியாக இருந்துட்டு இருக்கிறாரு. இந்த புத்திக்கு அதிபதி புதன் பகவானுடைய அமைப்பில் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசியை சேர்ந்தவங்க வந்து கெட்டு போக விஷயத்தில், அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் கெட்டு போக முடியாது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது. சாதாரணமாக திரைப்படம் பார்க்கறது எல்லா ராசியும் பார்க்கலாம். ஆனால் அந்த திரைப்படத்தை எடுத்து மற்றவர்களை பார்க்க வச்சு, மற்றவர்களை படிக்க வச்சு, மற்றவர்களுக்கு பிடிக்க வச்சு, மற்றவர்களுக்கு பாடம் சொல்லித்தரக்கூடிய ஒரு வாய்ப்பு மிதுன ராசிக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதுவும் எதனால் அப்படின்னா கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த புதன் பகவானுக்கு உண்டான சிறப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக மிதுன ராசியை சேர்ந்தவங்க எப்படி பார்த்தாலும் மிதமிஞ்ச யோகத்தோடு ஐப்பசி மாதத்தை ஆடம்பரமாக அனுபவிக்க முடியும்.
சூப்பர் சார், ரொம்ப தெளிவான விளக்கத்தை வந்து கொடுத்துருக்கீங்க சார். நிகழ்ச்சியில வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் நம்புறோம். அதே போல இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல போற நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது போன்ற நிகழ்ச்சிகளை நீங்க உடனுக்குடன் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.